அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் ஒரு பெண் எந்த கிழமையில ருதுவானால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வயதுக்கு வருகின்ற அந்த கிழமையை வைத்து பலன் சொல்ல முடியும். அதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இதில் சொல்லப்படும் தகவல் அனைத்துமே வராகமிகிரரோட பிருகத் சம்ஹிதா இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய பிருகத் ஜோதிடம், அதில் இருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள். ஒரு பெண்ணோட ருதுவான காலத்தை வச்சே அவ வாழ்க்கையில எப்படி இருப்பாள், கணவன் எப்படி அமைவான், இரண்டு பேரின் இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், வசதி வாய்ப்போட அந்த பெண் இருப்பாளா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, சண்டை சச்சரவுகள் நிறைந்த குடும்பத்தில் போராடுபவளா இருப்பாளா அப்படிங்கிறத எல்லாமே இந்த ருது ஜாதகத்தை வச்சு நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப இருக்க காலகட்டத்துல பெண் ருதுவான கிழமை கூட நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆனா இந்த கிழமை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு பெண் எந்த நாள்ல ருதுவாகிறாளோ அந்த நாளோட கிரகத்துக்குரிய கதிர்கள் அவ உடம்புல அதிகமா விழறனால அந்த கிரகத்தோட தன்மை தான் அவ உடம்புல இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதனால நீங்க ருதுவான நாள், திதி, நட்சத்திரம், கரணம், லக்னம் இப்படி எல்லாமே தெரிஞ்சிருக்காட்டி போகுது. ருதுவான நாள் மட்டும் தெரிஞ்சு வச்சிருங்க. அதாவது எந்த கிழமைன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சிருங்க. சில அனுபவமிக்க ஜோதிடர்கள்ட்ட போனீங்க அப்படின்னா அந்த ருதுவான கிழமைய சொன்னீங்கனாவே அப்புறம் பகல் பொழுதா, இரவு பொழுதா, அந்தி சாயும் வேலையா, காலை வேலையா, இதை சொன்னீங்கனாவே அவங்க கரெக்டா அதனுடைய பலன்கள் சொல்லிடுவாங்க. எப்பவுமே ஆண் பிள்ளைகளா இருந்தது அப்படின்னா ஒரு ஜாதகத்தை வச்சிருங்க. பெண் பிள்ளைகளா இருந்தாங்க அப்படின்னா இரண்டு ஜாதகத்தையும், ஜனன காலத்தையும் ருதுவான காலத்தையும் கண்டிப்பா வச்சிருங்க. அதெல்லாம் எழுதி வைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் கிழமையாவது தெரிஞ்சு வச்சிருங்க. அந்த கிழமையினால அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும், என்ன மாதிரி அவர்களுடைய எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்துல நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கண்டிப்பா எழுதி வைங்க. ஒரு பெண் ஜனன காலம் எப்படி அவளுடைய வாழ்க்கையில முக்கியமோ அது மாதிரி ஒரு பெண் முழுமையடையக்கூடிய தாய்மை காலத்தை உண்டாக்கக்கூடிய அந்த ருதுவான காலமும் மிக முக்கியமாக சொல்லப்படுகிறது. பிறந்த ஜாதகம் மாதிரியே ருதுவான ஜாதகமும் முக்கியமானதா அதனாலதான் சொல்லப்படுது. ஏன்னா ருதுவான ஜாதகத்துல முக்கியமான இடம் பெறுவது செவ்வாய் கிரகம். ஏன்னா நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்குரியது. இந்த பெண்ணோட பருவத்தை உணர்த்துவது உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் தான். அதனால இந்த ரத்தத்துக்குரிய செவ்வாய் கிரகம் அந்த ஜாதகத்துல முதல் இடம் பிடிக்குது.
பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கும் இடத்த வச்சே அவளுக்கு வரக்கூடிய கணவர் எப்படிப்பட்டவரா இருப்பாரு, அவரோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். அதுபோல இந்த ருதுவான ஜாதகத்துல செவ்வாயோட இருப்பிடத்தை கொண்டு அவளுக்கு வரப்போகின்ற கணவர் எப்படி இருப்பாரு, அவரோட குணம் எப்படி இருக்கும், இவங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், இவர்களுக்கு புத்திரபாகியம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். இதுல பெண் ருதுவான நேரம் சரியானதா இருக்கு அப்படின்னா இன்னும் சிறப்பா சரியா கணித்து சொல்ல முடியும். ஒரு பெண் திங்கட்கிழமையில் ருதுவானால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண் திங்கட்கிழமையில ருதுவானால் குளிர்ச்சியான பிரகாசம் பொருந்திய தேகத்தினை உடையவளாகவும் நீண்ட ரோமத்தினை கொண்டவளாகவும் எல்லோரும் விரும்பும் சுபாவம் கொண்டவளாகவும் இருப்பார்கள். அவர்களின் உறவினர்கள் அனைவரையும் பண்போடு உபசரிக்கும் குணம் கொண்டவர்கள். இவர்களின் கணவன் துன்பத்தில் இருந்தாலும் அந்த பெண் சென்றதும் பல நன்மைகளுடன் அந்த கணவன் வீட்டிற்கு வந்தடைவாள் என கூறப்படுகிறது. கிரகலட்சுமி குணவதி என்று சொல்லக்கூடிய தகுதியானது திங்கட்கிழமையில் ருதுவான பெண்களுக்குரியவை ஆகும். திங்கட்கிழமையில் ருதுவான பெண்கள் நல்ல உடல் வளம் பெற்றவளாக இருப்பாள். கபம் போன்ற நோய்களால் மிகவும் பாதிக்கப்படுவாள். இந்த கிழமையில் ருதுவான பெண்களுக்கு அதிகமாக பெண் குழந்தைதான் பிறக்கும். இந்த பெண் கற்பனை சுபாவம் கொண்டவளாகவும் வெண்ணிறமான ஆடை நகைகள் அணிவதை அதிகமாக விரும்புவாள். திங்கட்கிழமையில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ருதுவான பெண் சில காலங்களில் வறுமையினையும் துக்கத்தினையும் அனுபவிப்பார்கள் என கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை என்பது சிகப்பு நிற வஸ்திர தானியங்களுக்கு அதிபதி. இந்த கிழமையில் ருதுவாகும் பெண்கள் மிகவும் கடுமையான சுபாவம் கொண்டவளாக இருப்பாள். செவ்வாய்க்கிழமையில் ருதுவாகும் பெண்கள் முன்கோபமாக இருப்பார்கள். இவர்கள் சிகப்பு நிற ஆடைகளில் ஆர்வத்தினை கொண்டவர்களாக தோன்றுவார்கள். அத்தோடு இந்த பெண்கள் துன்பம் துயரத்தினை அனுபவிப்பவளாகவும் இந்த பெண்ணின் வீடு தரித்திரம் கொண்டு இருக்கும். இந்த பெண்ணினால் வீட்டில் சில நஷ்டங்களும் பொருள் சேதங்களும் ஏற்படும். இவர்களின் குழந்தைகளுக்கும் நெருங்கிய சகோதரர்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் உண்டாகும். செவ்வாய்க்கிழமையில் ருதுவான பெண் அவர்களின் கணவர்களாலேயே பாக்கியத்தினை அடைவார்கள். எதிர்காலங்களிலும் தரித்திரியம் போன்றவைகளால் அனுபவிப்பாள் என்று கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் ரோகிணி சித்திரை நட்சத்திரம் கொண்ட ருதுவான பெண்கள் வாழ்க்கை குறைபாட்டுடனும் கிரகநிலை அனுசரித்து அவர்கள் மலடியாக இருப்பாள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இவர்களுக்கு குறைப்பிரசவம் அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. புதன்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம்.
புதன்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் பெண்கள் பலகீனமான மெலிந்த உடலை கொண்டு இருப்பார்கள். இந்த பெண்கள் மிகவும் புத்திசாலியாகவும் இரக்க குணத்தினை உடையவர்களாகவும் இருப்பாள். எந்த ஒரு தொழிலையும் கண்ணில் பார்த்ததும் உடனே செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். தன்னுடைய வாழ்க்கையினை சீர்படுத்திக் கொள்வதற்கு அவசியம் ஏற்பட்டால் அடுத்தவர்களை வஞ்சிப்பதற்கு சிறிதும் தயங்க மாட்டார்கள். புதன்கிழமையில் ருதுவாகும் பெண்கள் தன் வாழ்க்கையின் பிற்பகுதியில் சுகத்தினை அனுபவிப்பார்கள். இந்த பெண்கள் நல்ல மன வாழ்க்கையினையும் இன்பத்தினையும் அனுபவிப்பார்கள். இவர்களின் பெற்றோர் வழியில் இந்த பெண்ணுக்கு சில நஷ்டங்கள் கஷ்டங்கள் ஏற்படும். புதன்கிழமையில் ஆயில்யம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திரம் உள்ள பெண்கள் ருதுவானால் இவர்களின் வாழ்வில் அடிக்கடி குறைப்பிரசவம் ஏற்படும். இவர்களுக்கு இளமை காலத்தில் தரித்திரியம் மட்டுமே அனுபவிக்கும் நிலை உண்டாகும். வியாழக்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். வியாழக்கிழமை ருதுவாகும் பெண்கள் அனைவரிடமும் தாயைப் போல் அன்பு காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். கணவன்மார்களிடம் இனியவளாக தோன்றுவாள். இவர்கள் ஒழுக்கமும் அமைதி நிலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். வியாழக்கிழமை ருதுவாகும் பெண்கள் வீட்டிற்கு தக்க ஆலோசனைகளை கூறி வழிநடத்துபவர்களாக இருப்பார்கள். இந்த கிழமையில் ருதுவாகும் பெண்கள் பொன், பொருள், ஆபரண வசதிகளை கொண்டு விளங்குவாள். இவர்களுக்கு அடிக்கடி நோய்கள் ஏற்படும். இந்த பெண் ஆரம்ப காலத்தில் மகப்பேறு இல்லாமல் பிற்காலத்தில் புத்திர பாக்கியம் உடையவளாக இருப்பாள். வியாழக்கிழமையில் திருவாதிரை, அவிட்டம் போன்ற நட்சத்திரங்களில் ருதுவான பெண்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு தானே உழைத்து முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையில் ருதுவாகும் பெண்கள் காமத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன் கணவன்மார்களுக்கு மிகவும் இனிமை ஊட்டுபவர்களாகவும் இருப்பார்கள். நடனம், சங்கீதம் போன்ற கலைகளில் பெரிதும் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். குளிர்ந்த கண்களும் வசீகரமான பேச்சாற்றலும் எவரையும் வசியப்படுத்தும் தன்மையும் பெரியவர்களுக்கு கீழ்ப்படிதல் குணமும் வாழ்க்கையை விரும்பி ரசிக்கும் குணமும் கொண்டவர்கள். இவர்கள் பொன், பொருள், வஸ்திர லாபங்களை உடையவர்களாகவும் வசதியான வாழ்க்கையை நடத்துபவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் ருதுவான பெண்கள் கணவருக்கு அதிக விருப்பத்தினை உண்டாக்குபவர்களாக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமை பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் ருதுவாகும் பெண் தன் கணவனுக்கு பிறகே விதவை நிலையை அடைந்து இறப்பார்கள் என்று கூறுகிறார்கள். சனிக்கிழமையில் ஒரு பெண் ருதுவானால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். சனிக்கிழமையில் ருதுவாகும் பெண்கள் மந்தமான நிலையில் உடையவளாக இருப்பார்கள். உடலால் கஷ்டப்பட்டு உழைத்து வாழ்க்கை நடத்துபவர்களாக இருப்பார்கள். இந்த பெண் எவ்வளவு பெரிய செல்வமான குடும்பத்தில் புகுந்த போதிலும் இவள் காலை முதல் மாலை வரையிலும் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
பித்த சம்பந்தமான ரோகங்களும் மனதில் அதிக கஷ்டங்களும் உடையவளாக இருப்பாள். அந்த பெண்ணுக்கு புத்திர தோஷமும் கணவருக்கு நோய்களும் உண்டாகக்கூடும். சனிக்கிழமையில் அஸ்தம் சுவாதி நட்சத்திரத்தில் ருதுவாகும் பெண்கள் மீது அந்த அவளுடைய கணவன் அந்த பெண்ணின் மீது வீண் பழிகளை சுமத்தி வீட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். அந்த பெண்ணும் தாய் வீட்டிலே தனது வாழ்க்கையினை செலுத்தும்படியாகவும் அந்த பெண்ணிற்கு தாய் வீட்டில் அதிக ஆர்வமுடையவளாகவும் இருப்பாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ருதுவானால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் ருதுவானால் அதிக உஷ்ண தேகம் உடையவளாக தோன்றுவாள். சூரியனுக்குரிய பிரகாசம் போன்ற புகழினை உடையவளாகவும் இருப்பாள். புத்தி கூர்மை உடையவளாகவும் படபடப்பு தன்மை கொண்டவளாகவும் இருப்பாள். இந்த கிழமையில் ருதுவான பெண்களின் உடல் பொன் நிறத்தில் பிரகாசமாக இருப்பாள். இவர்களுடைய முகத்தில் அல்லது வலது கண்ணில் மச்சம், வடுக்கள் அடையாளங்களாக காணப்படும். இவர்களுடைய வாழ்க்கை காலத்திலும் தொடக்க காலத்திலும் முடிவு காலத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். இவர்களுக்கு புத்திர தோஷம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் உத்திராடம், மூலம், அனுஷம் போன்ற நட்சத்திரங்களில் ஒரு பெண் ருதுவானால் மிகவும் விசேஷ பலன்கள் உள்ளதாகவும் சில நூல்களில் கூறப்படுகிறது. இவர்கள் திருமணத்திற்கு பின்பு அவர்களின் கணவர்களாலேயே அதிக நோய்வாய்ப்படுவார்கள். அத்தோடு வறுமை வாழ்க்கையும் துன்பமும் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள்.